நண்பர்களே, நம்மோட தமிழ்நாடு இந்த நேரத்துல ஒரு குடும்பம் நடத்தும் கட்சியின் கரப்ஷனுக்கும் ஊழலுக்கும் மிகப்பெரிய டிராஜடியா கடந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மக்கள் உங்களுடைய பசங்களை ட்ரக்ஸ் எனும் நரகத்துக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் ட்ரக்ஸோட விஷம் பரவி இருக்கு. இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு யாரோட பாதுகாப்பு கிடைச்சிருக்கு? இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு இளைய சமுதாயத்துக்கும் தெரியும். அப்பா அம்மாக்கள் தன் குழந்தைகள் கெட்டு சீரழிவதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சக்தி படைத்த அந்த கொடியவர்களுக்கு எதிரா ஒன்னும் பண்ண முடியாம நிக்கிறாங்க. நான் உங்க எல்லாருக்கும் இந்த நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கேன். இந்த மோடி ஊழல்வாதிகள் இருக்காங்களே அவங்களுக்கு எதிராகவும் இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு எதிராகவும் போராடுவேன். இந்த மோடி நம் தமிழ்நாட்டின் இளைய சமுதாயத்தை என்னைக்கும் அழிந்து போக விடமாட்டேன். அதனால இன்னைக்கு யாரெல்லாம் தன்னோட பசங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களோ அவங்க பிஜேபிக்காக ஓட்ட போடுறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் இந்த பாரதம் வளர்ச்சி அடைந்த பாரதமாக்கக்கூடிய பாதையில போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பிஜேபிக்கு ஓட்ட போடுறாங்க.
காங்கிரஸ் அப்புறம் டிஎம்கே கட்சிகள் பண்ண இன்னொரு முக்கியமான செயலை பத்தி இன்னைக்கு நாடு முழுக்க பேசிக்கிட்டு இருக்கு. காங்கிரசுடைய ஆட்சி இருக்கும்போது, அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணாங்க? கச்சத்தீவு பகுதிய ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துட்டாங்க. யாருடைய கேபினெட்ல இந்த முடிவு எடுத்தாங்க? யாருடைய லாபத்துக்காக இந்த முடிவெடுத்தாங்க? இத பத்தி கேட்டா காங்கிரஸ் எந்த ஒரு பதிலும் சொல்லாது. கடந்த வருஷங்கள்ல நம்ம அந்த தீவு பக்கம் போனாலே தமிழ்நாடுவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மீனவர்கள் கைதாயிருக்கிறாங்க. அவங்களுடைய படகுகளையும் பிடிச்சு வச்சுக்கிறாங்க. இப்படி கைது பண்ணிட்டா காங்கிரசும் டிஎம்கேயும் போலியான பரிதாபத்தை காட்டுறாங்க. ஆனா இவங்க தமிழ்நாடுவை சேர்ந்த மக்களுக்கு உண்மையை சொன்னதே கிடையாது. அதாவது இந்த கச்சத்தீவு பகுதியை அவங்க ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்க உண்மையை சொல்லாம மறைச்சு வச்சிருந்தாங்க. என்டிஏ ஆட்சி இப்படி இந்த மீனவர்களை நிரந்தரமா விடுதலை கொடுத்து இங்க திருப்பி கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, 5 மீனவர்களுக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் தூக்கு தண்டனை விதிச்சிருந்தது. நான் அவங்களையும் விடுதலை பண்ணி இங்க உயிரோட கொண்டு வந்து சேர்த்தேன். டிஎம்கே காங்கிரஸ் வெறும் மீனவர்களுக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கும் குற்றவாளிகளா தான் இருக்காங்க. டிஎம்கே தமிழ்நாடுவ பழைய சிந்தனையில, பழைய அரசியல்ல இதிலேயே வச்சிருக்கணும்னு நினைக்குது. மொத்த டிஎம்கே ஒரு ஃபேமிலியோடைய கம்பெனி மாதிரி தான் இருக்கு. டிஎம்கே உடைய ஃபேமிலி பாலிடிக்ஸ் காரணத்தால தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கிறது இல்ல. டிஎம்கே தரப்புலேருந்து தேர்தல்ல நிக்க, இன்னும் டிஎம்கேல முன்னேறணும் அப்படின்னா 3 முக்கியமான நிபந்தனைகள் இருக்கு. அதாவது 3 முக்கிய நிபந்தனைகள். முதல்ல குடும்ப அரசியல், ரெண்டாவது ஊழல், மூணாவது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது. சகோதர சகோதரிகளே, இந்த காங்கிரஸ் அது ஒரு நாடு ஒரு அரசியல் அமைப்ப செயல்படுத்தவே விடல. இன்னைக்கு அரசியல் அமைப்பை பத்தி பொய்ய பரப்பிக்கிட்டு இருக்க மக்கள், நான் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அரசியல் அமைப்பு அவ்வளவு முக்கியமானதா இருந்தா, அப்ப நீங்க பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்ப இந்தியா முழுக்க அரசியல் அமைப்பை செயல்படுத்த எதுக்கு நீங்க தைரியத்தை காட்டல? 70-75 ஆண்டுகள் வரைக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பு இந்தியா பூரா செயல்படுத்தவே இல்ல. அதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? உங்ககிட்ட தான் கேக்குறேன். இந்த மோடி தான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பை செயல்படுத்தி காட்டியிருக்கிறேன். காங்கிரஸ் ஜம்மு காஷ்மீர்ல பிரிவினைவாதம் அப்புறம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவங்க ஆர்டிகல் 370 நீக்காம வச்சிருந்தாங்க. ஜம்மு காஷ்மீருடைய அரசியல் அமைப்பு வேற, அப்புறம் நம்ம அரசியல் அமைப்பு எல்லாம் வேற. 370ங்கிற ஒரு செவத்தை எழுப்பி வச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த மோடி 370 நீக்கணும்னு சொன்னப்போ நாடு முழுக்க நெருப்பு பத்திக்கும்னாங்க. எங்கேயாவது தீ பத்திக்கிச்சா? எங்கேயாவது தீ பத்திக்கிச்சா? 370 நீங்கிடுச்சா இல்லையா? காஷ்மீர்ல அரசியல் அமைப்பு செயல்பட்டுச்சா இல்லையா? பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஆத்மா எங்க இருந்தாலும் இன்னைக்கு இந்த மோடிக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஆனா மோடி எப்போ ஆர்டிகல் 370 நீக்குனாரோ அப்போ காங்கிரஸ் தலைவர் என்ன சொன்னார்னு நீங்க கேட்டீங்களா? காங்கிரசின் தலைவர் என்ன சொன்னார்னா, இந்த மோடி எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் 370 370ன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா இந்த 370க்கும் ராஜஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதே மாதிரி ஆந்திராவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த 370 நீக்கினதுனால நாட்டுக்கு என்ன பலன் இருக்கு? இந்த மாதிரி பாஷையில பேசினா அதை கேட்க முடியுமா? இதுவும் காங்கிரசுடைய பழங்குடியினர், ஆதிவாசிங்க, பெண்களுக்கு எதிரான அப்புறம் ஓட் பேங்கின் அரசியலோட ஒரு உண்மையான ஆதாரம் இது. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஆர்டிகல் 370 நீங்கினதுனால ஜம்மு காஷ்மீர்ல இந்த அனைத்து வர்க்கங்களுக்கும் முதல் முறையா அரசியல் அமைப்பு உரிமைகள் கிடைச்சிருக்கு. அங்க என்னோட SC ST சகோதர சகோதரிகளுக்கு இடஒதுக்கீடு இல்ல. அங்க நம்மளுடைய வால்மீகி சமுதாயம், தலித் சமுதாயம் ஒரு குடிமகனாய் எந்த உரிமை அவங்களுக்கு கிடைக்கணுமோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. சுதந்திரம் கிடைச்சும் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் இந்த காங்கிரஸ் அப்புறம் இந்திய அலையன்ஸும் நான் சொல்லும் போது அவங்களுக்கு இது எரிச்சலா இருக்கும். நீங்க இந்தியாவுடைய கிரீடத்தை, அங்கத்து மக்களை, அங்கத்து பெண்களை கிடைக்க வேண்டிய அதிகாரத்தை கிடைக்காம பண்ணீங்க. Baba Saheb Ambedkar SC ST OBC பெண்கள் அவங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு கொடுக்கல. அப்புறம் இப்ப அரசியல் அமைப்புங்கிற பேர்ல நாட்டு மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்றீங்களா? நண்பர்களே, காங்கிரஸ் குடியுரிமை கொடுக்கிற சட்டங்களை CAA கூட எதிர்க்கிறாங்க. ஏன்னா இதுலயும் அதிக பயன்படுறவங்க தலித் மக்கள். இது தேவையில்லாத ஒரு விஷயம்.
அகாடிக்காரங்க எவ்வளவுதான் எதிர்த்தாலும் CAA இன் கீழ் அனைத்து மக்களுக்கும் குடியுரிமை கிடைச்சே தீரும். அப்புறம் இது மோடியுடைய கேரண்டி.
நண்பர்களே, நம்மோட தமிழ்நாடு இந்த நேரத்துல ஒரு குடும்பம் நடத்தும் கட்சியின் கரப்ஷனுக்கும் ஊழலுக்கும் மிகப்பெரிய டிராஜடியா கடந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மக்கள் உங்களுடைய பசங்களை ட்ரக்ஸ் எனும் நரகத்துக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் ட்ரக்ஸோட விஷம் பரவி இருக்கு. இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு யாரோட பாதுகாப்பு கிடைச்சிருக்கு? இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு இளைய சமுதாயத்துக்கும் தெரியும். அப்பா அம்மாக்கள் தன் குழந்தைகள் கெட்டு சீரழிவதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சக்தி படைத்த அந்த கொடியவர்களுக்கு எதிரா ஒன்னும் பண்ண முடியாம நிக்கிறாங்க. நான் உங்க எல்லாருக்கும் இந்த நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கேன். இந்த மோடி ஊழல்வாதிகள் இருக்காங்களே அவங்களுக்கு எதிராகவும் இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவுக்கு எதிராகவும் போராடுவேன். இந்த மோடி நம் தமிழ்நாட்டின் இளைய சமுதாயத்தை என்னைக்கும் அழிந்து போக விடமாட்டேன். அதனால இன்னைக்கு யாரெல்லாம் தன்னோட பசங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களோ அவங்க பிஜேபிக்காக ஓட்ட போடுறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் இந்த பாரதம் வளர்ச்சி அடைந்த பாரதமாக்கக்கூடிய பாதையில போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பிஜேபிக்கு ஓட்ட போடுறாங்க.